Hello everyone, welcome to my channel. Inime English easy dhaan. இன்னைக்கு நம்ம முதல்ல எதை பார்க்க போறோம்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ நம்ம சாதாரண வாழ்க்கையில சொல்லுவோம்ல, நான் மார்க்கெட்டுக்கு போனேன், அங்க காய்கறி வாங்கினேன், காய்கறி மற்றும் பழங்கள் வாங்கினேன். ஓகேயா? நான் ஸ்டாஃப் ரூமுக்கு போனேன், டீச்சரை சந்திச்சேன். இது ரெண்டு வாக்கியங்கள். இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி நம்ம எப்படி சொல்லுவோம்? நான் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி மற்றும் பழங்கள் வாங்கினேன், நான் ஸ்டாஃப் ரூமுக்கு போய் டீச்சரை பார்த்தேன். இல்ல எதிர்மறையா சொல்லுவோம், நான் ஸ்டாஃப் ரூமுக்கு போனேன் ஆனா டீச்சரை பார்க்கல, கடைக்கு போனேன் ஆனா காய்கறி வாங்கல. இப்ப நம்ம ரெண்டு சென்டென்சஸ் ஜாயின் பண்றோம் இங்க, ரைட்டா? அதே மாதிரி இங்கிலீஷ்லயும் நம்ம சென்டென்சஸ் ஜாயின் பண்ணலாம். சோ இந்த ரெண்டு சென்டென்ஸ்ல ரெண்டுக்கு மேல, ரைட், ஒண்ணுக்கு மேல இருக்கிற சென்டென்சஸ் ஜாயின் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ற வேர்டுக்கு பேரு கன்ஜங்ஷன்ஸ். ஓகே, சோ நம்ம இந்த வார்த்தைகள், அதாவது வாக்கியங்கள் வார்த்தைகளை எப்படி ஜாயின் பண்றது அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு கத்துக்க போறோம். நம்ம கன்ஜங்ஷன்ஸ பத்தி கத்துக்க போறோம். சோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க சேனல்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட சந்தேகங்கள், ஃபீட்பேக் எல்லாத்தையும் கொடுங்க. கண்டிப்பா இந்த 30 டே சேலஞ்சோட நம்மளோட இன்னைக்கு 13th கிளாஸ்ல இருக்கும். நீங்க இந்த தொடர்ந்து 30 டே கிளாஸஸ் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இங்கிலீஷ் சுலபமா ஈஸியா ஃப்ளூயண்டா பேசிடலாம். ஓகேங்களா? சோ வாங்க நம்ம எப்படி வார்த்தைகளை இல்ல சென்டென்சஸ் ஜாயின் பண்றது எப்படிங்கறத இன்னைக்கு நம்ம கத்துக்கலாம். சுலபமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா கத்துக்கலாம். வாங்க என் கூட போர்டுக்கு போகலாம். ரைட், இப்போ நம்ம பார்க்க போறது how to join two or more sentence. இந்த இடத்துல நம்ம வார்த்தை கூட ஜாயின் பண்ணலாம். So or words. Okay, so how to join two or more sentences or words, இதுக்கு பேரு கன்ஜங்ஷன்ஸ். இன்னைக்கு நம்ம பார்ட் 1 பார்க்க போறோம். ஏன்னா நிறைய கன்ஜங்ஷன்ஸ் இருக்கு, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் பண்ண முடியும், எல்லாத்தையும் ஒரே கிளாஸ்ல பண்ண முடியாது. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற conjunctions and, but, because and so. Okay, and, but, because and so. So நம்ம முதல்ல பார்க்க போற conjunction and, right? Okay, andனா என்னன்னா மற்றும். ஆண்டோட ஆக்சுவல் மீனிங் மற்றும், ரைட்? இன்னொரு விஷயத்த vegetables and fruits, cats and dogs. So அந்த மாதிரி ரெண்டு விஷயத்தை, நாய்கள் மற்றும் பூனைகள், காய்கள் மற்றும் பழங்கள். சோ அந்த மாதிரி மற்றும்னு யூஸ் பண்ணலாம். இன்னொன்னு எதிர்பார்த்தபடி நடந்த செயலுக்கு யூஸ் பண்ணலாம். ஓகே, இந்த எதிர்பார்த்தபடி நடந்த செயல்ங்கிறது என்னங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். மற்றும் ரொம்ப ஈஸி, உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன், ரைட்டா? அவனும் அவன் மற்றும் அவள், he and she, right? அந்த மாதிரி. இப்போ நம்ம சென்டென்சஸ் ஜாயின் பண்ணதான் கத்துக்க போறோம். நான் கடைக்கு போனேன், காய்கறி மற்றும் பழங்களை வாங்கினேன். ரைட்? இப்போ இது ரெண்டு சென்டென்ஸ். நான் கடைக்கு போனது ஒரு சென்டென்ஸ், காய்கறி மற்றும் பழங்கள் வாங்கினது ரெண்டாவது சென்டென்ஸ். நடுவுல நம்ம புள்ளி வச்சிருக்கோம். ரைட்? இப்போ இதை நம்ம தமிழையே ஜாயின் பண்ணி சொன்னா என்ன சொல்லுவோம்? நான் கடைக்கு போய் காய்கறி மற்றும் பழங்கள் வாங்கினேன். சோ என்ன சொல்லுவோம்? இந்த போனேன்னு என்ன ஆயிடும்? போய் ஆயிடும். ரைட்? போனேன்னு மாத்தி கடைக்கு போய் காய்கறி மற்றும் பழங்கள் வாங்கினேன். இப்போ இதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்றது? I went to the shop and, so இந்த போய்க்கு பதில் and போட்டுட்டு bought vegetables, காய்கறி மற்றும் பழம். சோ அந்த மற்றும் and. So நான் இந்த எதிர்பார்த்தபடி நடந்த செயல் என்னன்னா, இப்ப நீங்க கடைக்கு போனா ஏதாவது ஒண்ணு வாங்குவீங்க, அதானே எதிர்பார்த்தபடி நடக்கிற செயல். ரைட்? கடைக்கு போயிட்டு கையை வீசிட்டு சும்மா வர மாட்டீங்க. ரைட்டா? கடைக்கு போய் நம்ம எதிர்பார்த்தபடி நடக்கிற செயல் ஏதோ ஒண்ணு வாங்கணும். சோ அதனால நம்ம and போட்டோம். Right? So I went to the shop and bought vegetables and fruits. Okay, அதே மாதிரி பாருங்க, அவன் வீட்டுக்கு வந்து இரவு உணவை சாப்பிட்டான். இது ரெண்டு சென்டென்ஸா இருந்தா எப்படி இருந்திருக்கும்? அவன் வீட்டுக்கு வந்தான், ஃபுல் ஸ்டாப், அவன் இரவு உணவை சாப்பிட்டான். ரெண்டு சென்டென்ஸா இருந்திருக்கும். ஆனா நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து அவன் வீட்டுக்கு வந்தான வந்துன்னு ஆக்கிட்டோம். இரவு உணவை சாப்பிட்டான். இப்ப இதுக்கு என்ன வரும்? He came to the house and ate dinner. அவன் வீட்டுக்கு வந்து சாப்பாடு இரவு உணவு சாப்பிட்டான். ரைட்டா? இது நான் எதிர்பார்த்தபடி நடந்த விஷயம். ரைட்டா? ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டு எல்லாரும் டின்னர் சாப்பிடுவாங்க தானே. So he came to the house and ate dinner. இப்போ ஏன் நம்ம அந்த எதிர்பார்த்த விதமான நடந்த செயல் இப்ப சொல்றோம்னா, பட்டுங்கிறது எதிர்மறையா நடக்கிற செயலுக்கு நம்ம யூஸ் பண்றது. நம்ம எதிர்பாராத விதமா ஒண்ணு நடந்துட்டா அதுக்கு நம்ம ஆனால், நம்ம தமிழ் என்ன சொல்லுவோம்? ஆனால் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு நம்ம பட் யூஸ் பண்ணணும். அதை அடுத்ததுல பார்க்கலாம். சோ நான் பட்னா ஆனால், ரைட்? பட்னா எதிர்மறையா நடந்த செயல். நம்ம எதிர்பார்க்காத விதமா ஒரு செயல் நடந்துட்டா அதுக்கு நம்ம ஆனால் சொல்லுவோம் தமிழ. அதுக்கு இங்கிலீஷ் அர்த்தம் பட். ஓகே, வாங்க சென்டென்ஸ் பார்க்கலாம். சோ பட்னா ஆனால். அவள் சந்தைக்கு போன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். நம்ம அண்டுக்கு யூஸ் பண்ண எக்ஸாம்பிள். அவள் சந்தைக்கு போனால் ஆனால் காய் வாங்கவில்லை. ரைட்? சோ சந்தைக்கு போனா ஏதாவது ஒண்ணு வாங்கணும் தானே. ஆனா எதிர்பாராத விதமா எதிர்மறையா நடக்குது, அவ வாங்கல எதுவுமே. சோ இந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? பட். இது ஆனால். Okay, so she went to the market but she did not buy vegetables. Okay, அதே மாதிரி அதே எக்ஸாம்பிள் நம்ம ஆண்டுக்கு யூஸ் பண்ண எக்ஸாம்பிள். அவன் வீட்டுக்கு வந்தான் ஆனால் இரவு உணவு சாப்பிடவில்லை. சோ வீட்டுக்கு வந்தா சாப்பிடுவாங்க, எதிர்பாராத விதமா எதிர்மறையா அவன் சாப்பிடல. சோ இந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணோம்? பட் யூஸ் பண்ணோம். He came home ஆனா but He did not eat dinner. Okay, so but உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது because and so பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது because. Because இங்கிலீஷ்ல ஏனென்றால், ஏனென்றால் இல்ல நம்ம பேச்சு வழக்குல சொன்னா ஏன்னா, ஏன்னா. ஓகே, நம்ம எப்ப ஏன்னா யூஸ் பண்ணுவோம்? ஒரு காரியம் நடந்தது, அதுக்கு ஒரு காரணம் இருந்தது, ரைட்? ஒரு காரியம் நடந்தது, அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. அதுக்கு பேரு நம்ம எஃபெக்ட் அண்ட் காஸ். காரியத்துக்கு இங்கிலீஷ்ல எஃபெக்ட் ஆர் ரிசல்ட், காரணத்துக்கு இங்கிலீஷ்ல காஸ். ஓகே, சோ இதுக்கு எஃபெக்ட் அண்ட் காஸ் தான் காரணம். இதை நம்ம because use பண்றது. ஓகே, நான் குடை எடுத்து சென்றேன் ஏன்னா மழை பெய்து கொண்டு இருந்தது. ஏன்னா ஏனென்றால். ஓகே, நான் ஏன் குடை எடுத்துட்டு போனேன்? இது எஃபெக்ட், ரைட்? நான் ஏன் குடை எடுத்துட்டு போனேன்? இது எஃபெக்ட், இது நான் பண்ண காரியம், ரைட்? எடுத்துட்டு போனது டேக்கோட பாஸ்ட். ஏன்னா அதோட காஸ் என்னது? என்ன காரணம்? ஏன்னா மழை பெய்ஞ்சிட்டு இருந்தது. சோ டென் பத்திரமா ஞாபகமா பார்த்துக்கோங்க, மழை பெய்து கொண்டு இருந்தது. Past continuous tense, because it was raining, right? I took the umbrella because it was raining. So because the காரியம் முதல்ல வரும், அப்புறம் காரணம் வரும், ரைட்டா? சோ அதாவது எஃபெக்ட் முதல்ல வரும், அதுக்கப்புறம் காஸ் வரும். அவள் தூங்கவில்லை ஏன்னா அவளுக்கு காய்ச்சல் இருந்தது. She did not sleep. தூங்கவில்லை, she did not sleep because she had a fever. So இது காரியம், அவ தூங்காதது காரியம், ரைட்? அதுக்கான காரணம் என்ன? ஏன்னா அவளுக்கு ஜுரம். சோ இது காரணம். ஓகேங்களா? ஸோ because ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல்ல காரியம் வரும், அதுக்கப்புறம் காரணம் வரும், ரைட்டா? சோல இதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டா வரும். முதல்ல காரணம் வந்துரும், அதுக்கப்புறம் காரியம் வரும். அதை அடுத்தது நம்ம பார்ப்போம். அடுத்தது நம்ம லாஸ்டா பார்க்க போற கன்ஜங்ஷன் இன்னைக்கு பார்ட் 1ல சோ. சோனா அதனால். சோ இப்போ சோனா அதனால், இதுவும் காரணம் காரியத்துக்கு யூஸ் பண்றதுதான் because மாதிரி. ஆனா பிகாஸ்ல காரியம் முதல்ல வரும், காரணம் அப்புறமா வரும். ஆனா சோல காரணம் முதல்ல வந்துரும், காரியம் ரெண்டாதான் வரும். சோ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். நம்ம போன வாட்டி பார்த்த அதே எக்ஸாம்பிள் நான் போடுறேன் உங்களுக்கு பிகாஸ்க்கும் சோக்கும் வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக. மழை பெய்து கொண்டு இருந்தது, அதனால் நான் குடை எடுத்து சென்றேன், ரைட்? சோ இங்க சோ it was raining. இங்க பாருங்க, எதனால நீங்க மழை எடுத்துட்டு போனீங்க? அதுக்கான காரணம் என்ன? காரணத்தை முதல்ல போடுறோம். So I took my umbrella. So இதோட ரிசல்ட், ரைட்? சோ இது காஸ். காரணம்னா என்னது? காஸ். சோ அதோட எஃபெக்ட் என்னது? அதோட ரிசல்ட் என்னது? நீங்க அம்ப்ரெல்லா எடுத்து. சோ முதல்ல காரணம் வந்துரும், அப்புறம் காரியம் வரும். It was raining, so I took my umbrella. அவளுக்கு காய்ச்சல் இருந்தது, அதனால் அவள் தூங்கவில்லை. சோ முதல்ல காரணம், அவள் தூங்காத காரணம் என்னது?
காய்ச்சல். அதோட ரிசல்ட் என்னது? காரியம் என்னது? அவ தூங்கல, right? So she had a fever, so அதனால she did not sleep. Okay, so and, but, because, so உங்களுக்கு சுலபமா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வாங்க ஒரு எக்ஸசைஸ்க்கு போலாம். ஓகே, வாங்க கடைசியா ஒரு எக்ஸசைஸ்க்கு போலாம். ஓகே, நான் தமிழ்ல எழுதியிருக்கிற சென்டென்ஸை நீங்க இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்புங்க. போன வாட்டி போட்டிருந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப thanks. இப்போ அவன் தேர்வில் வெற்றி பெற்றான், அதனால் சந்தோஷமாக இருந்தான். ஓகே, சோ தேர்வுல வெற்றி பெற்றதுக்கு past. Okay, past action word past. Okay, so இந்த இடத்துல சந்தோஷமாக இருந்தான். சோ இது ஆக்ஷன் வேர்ட் இல்லாத சென்டென்ஸ். இது பாஸ்ட் டென்ஸ்ல ஆக்ஷன் வேர்ட் பி வேர்ட் இருக்கிற சென்டென்ஸ், ஆக்ஷன் வேர்ட் இல்லாத சென்டென்ஸ். சோ இந்த இருந்தான்ட்டு நீங்க வாஸ் போடணும். நான் என்னோட எல்லா டென்ஸ் வீடியோஸுமே இதுல போடுறேன். உங்களுக்கு டென்ஸ் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பா போய் அதை பாருங்க. ஓகே, இந்த இடத்துல சந்தோஷமாக இருந்தாங்கிறது நீங்க வாஸ் போடணும். சரி, என் போன் வேலை செய்யவில்லை ஏனென்றால் அதில் சார்ஜ் இல்லை. ஓகே, இப்போ என் போன் வேலை செய்யல, ஏன்? ஏன்னா என் போன்ல சார்ஜ் இல்லை. Okay, alright. அவள் வந்து கதவை திறந்தாள். சோ அவ வந்தா கதவை திறந்தா. ஓகே, வந்தா கதவை திறந்தா நம்ம ரெண்டு சென்டென்ஸையும் அண்ட் வச்சு ஜாயின் பண்ணணும். ஏன்னா அடுத்தது லாஜிக்கலா அதுதான் நடக்கும், எதிர்மறையா நடக்கல, என்ன எதிர்பார்த்தோமோ அதான் நடந்தது. அவள் வந்து கதவை திறந்தாள். ஓகே, நான் என் நண்பன் வீட்டிற்கு சென்றேன், ஆனால் அவனை சந்திக்கவில்லை. சோ எதிர்மறையா நடக்குதுங்க, நீங்க எதிர்பார்த்த விதமா நடக்கல, நீங்க போறீங்க ஆனா மீட் பண்ணல. சோ இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணு. ஓகே, சோ கண்டிப்பா அந்த கமெண்ட்ஸை நீங்க போட்டு எனக்கு அனுப்பு. Okay, thank you so much. அடுத்த கிளாஸ்ல சந்திக்கலாம்.